இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலேதான், கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே சொல்லுகிறேன். உங்கள் விசுவாசம் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும், அந்த விசுவாசம் எப்படி கிரியை செய்யும் என்பதை இயேசு இந்த வசனத்தின் மூலமாக போதித்தார். பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசத்தின் அளவு எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அந்த விசுவாசம் சந்தேகமற்றதாய் இருக்க வேண்டும். இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம், கடுகு அளவு விசுவாசம் இருந்தால் போதும், உங்க மலையையே பெயர்த்து விடலாம் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் விசுவாசத்தோடு, சந்தேகமில்லாத விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோமா? யோசித்து பாருங்கள். பேதுரு சிறைச்சாலையில் இருந்த போது சபையார் அவர்களுக்காக ஜெபித்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் பேதுருவை தூதனானவர் விடுவித்து அந்த ஜெபித்த சபையார் ஜெபித்த அந்த இடத்திற்கு பேதுரு வந்தபோது கதவை தட்டின போது ரோதை என்ற பெண் பேதுரு என்று சொல்லி விசுவாசித்தாள். அதை அவள் உள்ளே சென்று சபையாருக்கு சொன்ன போது ரோதையை பார்த்து கேட்டார்கள், நீ பிதற்றுகிறாய் என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, அது பேதுரு அல்ல, அவருடைய தூதன் என்று சொல்லி சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதாவது அவர்கள் பேதுருவின் விடுதலைக்காகத்தான் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ரோதை வந்து பேதுரு வந்திருக்கிறார் என்று சொன்னால் கூட அதை அவர்கள் நம்பவில்லை, அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தூதனாய் இருக்கலாம் என்றால் என்ன அர்த்தம்? ஒருவேளை பேதுரு மரித்து அதன் பின்பு ஆவியாக வந்திருப்பார் என்று சொல்லியெல்லாம் அவர்கள் அந்த இடத்துல சொல்லுகிற அர்த்தம் கொள்கிறதாய் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, விசுவாசம் நமக்கு சந்தேகம் இல்லாத ஒரு விசுவாசத்தின் ஜெபம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும். ஒருவேளை சபையார் அந்த இடத்துல கூடி பேதுருவுக்காக ஜெபித்த ஜெபம் இருக்கலாம், ஆனால் அந்த ரோதையின் ஜெபம் ஆண்டவர் இருதயத்தை அசைத்தது என்று சொல்லிதான் நான் நினைக்கிறேன். இந்த காலை வேளையிலே நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாயிருக்க வேண்டும்? ஜெபிப்பது முக்கியமில்ல, விசுவாசம் உள்ள ஜெபம் தான் முக்கியம். எல்லோருக்குள்ளும் அந்த அவிசுவாசம் இருந்தது, ஆனால் ஒரு பெண் ரோதை விசுவாசத்தின் நிமித்தம் ஜெபம் கேட்கப்பட்டது. இந்த காலை வேளையில கூட நம்முடைய ஜெபங்கள் கூட விசுவாசம் உள்ள ஜெபங்களாக இருக்கட்டும். நாம் ஜெபிக்கிறதை கர்த்தர் நமக்கு தருகிறார் என்று, ஒருவேளை அது மலை போன்ற காரியங்களா இருந்தாலும் சரி, என்னுடைய விசுவாசம் கடுகு விதையளவு விசுவாசத்தோடு நான் ஜெபித்தாலும் மலை போன்ற காரியங்களையும் கூட கர்த்தர் எனக்காக செய்வார் என்ற ஒரு விசுவாசம் உள்ள ஜெபங்களை ஏறெடுப்பதற்கு தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஆண்டவர் சொன்னது போல உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. விசுவாசத்தோடு ஜெபியுங்கள், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இராது. ஆமேன், ஆமேன்.